ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி ஆற்றுப்படுகை ஓரத்தில் அமைந்திருக்க தில்லாபுரியம்மன் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் நுழைவாயிலோட முக்கிய அம்சம்னா கருப்பணசாமியை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம போய் தில்லாபுரியம்மனை வழிபடுற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுடைய பழமைக்கான ஒரு சான்று இந்த கல்வெட்டு தான். ஆனால் அந்த கல்வெட்டு எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு ஒன்றும் புரிய போகிறதில்ல. நம்ம உள்ள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உள்ள வந்தால் முதலாவது பார்க்கக்கூடியது காலபைரவர். இவரை பற்றி சொல்லணும்னா மரண பயத்தை நீக்குவதற்கும் மன உறுதியை மேம்படுத்துவதற்கும் இவரை நம்ம வழிபடுவோம். இந்து மத வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு கடவுள்னா விநாயகர் தாங்க. இவர் வந்து நம்ம வைணவத்திலையும் பார்க்கலாம், சைவத்திலையும் பார்க்கலாம். இவருக்கு ஒரு வணக்கம்.
மண்ணா பிறக்கல பொண்ணாக பிறந்து திருநெல்வேலி சொல்லுவாங்க.
ம்.
உலக சத்தம் உரல சத்தம் கேட்காம இந்த அம்மா வந்து டவுன் எல்லையில் இல்லாமல் ஆற்று எல்லையில் வந்து உட்காந்துருக்கு.
ம். ம்.
புரியுதா? இது இதுக்கு பேர் வந்து தில்லையம்மன் அல்ல, எல்லையம்மன்.
ம்.
அப்புறம் அது மாற்றமாகி தில்லாபுரி அம்மன் அப்படிங்கிற மாதிரி எல்லை எல்லைக்காளி எல்லை அம்மன்.
ம். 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 இந்த கோயிலை பற்றி இன்னொரு முக்கியமான தகவல்னா, மகாபாரத காலகட்டங்களில் வீரர்களுடைய ஆடை அணிகலன்கள் மற்றும் ஆயுதங்களை இந்த மரங்களிடையே பதுக்கி வைக்கப்பட்டதாக மக்களிடையே இன்னும் இந்த தகவல் பரவலாக பேசப்படுதுங்க.